ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெல் நெல் அரைக்கிறது, சரிங்களா? கரண்ட் மதியம் ஆஃப் ஆயிடுச்சு. திருப்பி நைட் நாங்கள் பத்து மணிக்கு மேலே அரைக்கணும். கஸ்டமர் நைட் வரையின்னு இருக்காங்க. இந்த ஃபுல்லாக நெல் தான், ஃபுல்லாக நெல் தான். அது நெல் இதுலேயும் வந்து இதில் வந்து அரைச்சி பாதியோடு இருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதா? தெரியும் நினைக்கிறேன் கொஞ்சம். ஏன்னா உண்மையோட வரும். திருப்பி இதை போட்டு இன்னும் கொஞ்சம் பாலிஷ் பண்ணணும். இப்போ அதை வந்து இதில் பண்ண போகிறோம். இல்லை அப்படி பாதி நிற்கிதா? நிற்கிதா? அதில் இருந்து அரைச்சி இங்கே கொண்டு வரணும். இன்னும் வந்து இங்கே இங்கே பாருங்க கல், இங்கே பாருங்க எவ்வளோ கல்லுன்னு தெரியுதா? கல் இதை பூரா க்ளீன் பண்ணி கொண்டு வரணும். இதுலேருந்து வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதுலேருந்து வரும். உங்கள் லைவாக நைட்டு அரைக்கும் போது உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு இது பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்டு ஏதாவது டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.